அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். கலசம் வைத்து வீட்டில் எப்போவுமே சரி பூஜை செய்கிறது மூலமாக நமக்கு வீட்டில் மங்களகரமான அந்த ஒரு அற்புதமான ஆற்றல் வந்து பெருகும்னு சொல்லுவோம். நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சுவாமி வழிபாடு இதெல்லாம் செய்யும் பொழுது ஒன்று படமாகவோ இல்லை விக்கிரகமாகவோ வைத்து வழிபாடு செய்வோம், இல்லை நம்ம எந்திர வடிவில் கூட வழிபாடு செய்வோம். ஆனால் எல்லாரும் பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போது அநேகமாக பல கடைகளில் கூட நோட் பண்ணியிருந்திருப்பீங்க, கலசம் வைத்து அழகாக வந்து பார்த்தீங்கன்னா அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அந்த கலசத்திற்கு அவ்வளோ ஒரு மகிமை இருக்குங்க. அற்புதமான கலசம் வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. நிரந்தர கலசம், பூரண கலசம் வீட்டில் இருக்கிறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. கலசம் அப்படின்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், ஒரு சொம்பு வச்சுட்டு அதில் மிக முக்கியமான மங்கள பொருள்கள்லாம் போட்டுட்டு நம்ம மாவிலை கொத்து சொருகிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் வைத்து அலங்காரம் பண்ணி வீட்டில் வந்து எப்போவுமே வச்சுக்கிறது. ஆனால் அது அடிக்கடி மாற்றுற மாதிரி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வரதுனால நிறைய பேர் அதை நம்ம அதை பயன்படுத்துறதை நம்ம ரொம்பவே தவிர்க்கிறோம். அப்படி இந்த கலசம் வந்து வச்சுக்கணும், ஆனால் அதை நம்ம அடிக்கடி வந்து அதை மாற்றிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கருதி கலசம் வைக்காமலே இருந்தீங்க அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காகத்தான் அப்படின்னு நான் சொல்லலாங்க. நீங்கள் இந்த பதிவில் பார்த்துட்ருக்கிறது நிரந்தர கலசம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிராஸ்லேயே உருவாக்கியிருக்கோம். நிரந்தர கலசம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாருடைய வீட்லேயும் ரொம்ப அற்புதமாக அமர்ந்து எல்லாருக்கும் மங்களகரமான ஒரு வாழ்க்கையும் வருமானத்தையும் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையும் கொடுத்துட்ருக்கு அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக நம்பிதான் ஆகணும். ஏன்னா கடந்த பல வருடங்களாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா நிரந்தர கலசத்தை உங்கள் எல்லாருக்கும் நான் கொடுத்துட்ருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த நிரந்தர கலசம் முதன் முதல்ல நம்ம Be Proud Mommys சேனலில் தான் நம்ம அதை இன்ட்ரடியூஸ் பண்ணதே. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி எல்லாருடைய வீட்லேயும் இந்த நிரந்தர கலசம் இருந்து உங்களுக்கு ஒரு மங்களகரமான வாழ்க்கையை கொடுத்துட்ருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது இறைவனுக்கு நான் நிஜமாக சொல்கிறேன், நன்றி தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த நிரந்தர கலசத்தை இந்த வருஷமும் உங்களுக்கு நான் கண்டிப்பாக இந்த நிரந்தர கலசத்தை பற்றி சொல்லணும். இந்த கலசம் எப்படி வீட்டில் வைத்து நம்ம வழிபாடு செய்யறது, இந்த கலசத்தில் என்னென்ன பொருள்கள்லாம் போட்டு சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக வரக்கூடிய 30ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா அக்ஷய திருதியாவும் இருக்குது. இந்த கலசம் அப்படின்றது பூரண கலசம், நிரந்தர கலசம்னு நம்ம சொல்லுவோம். இந்த கலசம் வரக்கூடிய அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம வீட்டு பூஜை அறையில் குலதெய்வத்திற்கு முன்போ லக்ஷ்மிக்கு முன்போ வைத்து பூஜிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து நிறைய பார்த்தீங்கன்னா செல்வ வளங்கள் பெருகும்னு சொல்லுவாங்க. இந்த வருஷமும் உங்கள் எல்லாருக்கும் அக்ஷய திருதியை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இந்த நிரந்தர கலசத்தை lakshanam Storeலேருந்து நிறைய ஸ்டாக் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டீங்க. எல்லாருக்குமே டெலிவரி ஒவ்வொன்றா ஒவ்வொரு பேட்ச் வைஸ் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாருக்குமே விரைவில், அதாவது இன்னொரு 1-2 நாளில் வந்து சேர்ந்துருங்க. இந்த நிரந்தர கலசத்தில் என்னென்ன போட்டு வைக்கலாம், நம்ம ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் மட்டுமே இந்த கலசத்தை மாற்றணும் அப்படின்னாலே போதும். நீங்கள் இதை சரியாக நீங்கள் பயன்படுத்துனீங்க, பராமரிச்சிங்க அப்படின்னா ஒரு 3 மாதம் கழித்து கூட இந்த பொருள்களை தாராளமாக மாற்றலாம். இந்த கலசத்துக்குள்ளே என்னென்ன போட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். வரக்கூடிய அக்ஷய திருதியை பார்த்தீங்கன்னா மங்களகரமான ஒரு நாள் 30/4/2025 புதன்கிழமையோடு பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதி அன்னைக்கு இந்த கலசம், நிரந்தர கலசத்தை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும் பொழுது அடுத்த வருடம் நிச்சயமாக உங்களுக்கு நகை வாங்கக்கூடிய ஒரு யோகம் அமையும்னே சொல்லலாங்க.
ஏன்னா பல வருடங்களாக இந்த நிரந்தர கலசம் நான் கொடுத்துட்ருக்கேன். எல்லாருமே நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் தான் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. அதனால தான் புதுசாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லாருக்கும் இந்த நிரந்தர கலசம் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவே நான் கொடுத்துருக்கேன். இந்த கலசத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த கலசம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா என்னென்ன பொருள் சேர்க்கலாம் அப்படின்னு பாருங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் lakshanam Store number நான் உங்களுக்கு மேலே ஸ்க்ரீனில் WhatsApp number கொடுத்துருக்கேன். WhatsApp பண்ணி மட்டும் கேட்டு வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டேரெக்டாக WhatsAppக்கு வரதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் நம்பர் டைப் பண்ணி சேவ் பண்ணிட்டுருக்கணும்னு இல்லை, டேரெக்டாக அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கனாலே நீங்கள் WhatsAppக்கு வந்துடலாம். அங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நிரந்தர கலசத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பச்சரிசி சேர்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணக்கூடிய துவரம் பருப்பு சேர்க்கணும். அதுக்கப்புறம் கல்லுப்பு, அப்புறமா கொஞ்சம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா பண வரவை அதிகமாக பெருக்கி கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான பொருட்கள் ஏலக்காய், கிராம்பு, பட்டை, சோம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த கலசத்தில் சேர்த்துட்டு இதற்கு மேலே இந்த மாவிலை தோரணமாக இருக்குது பாருங்கள், அந்த மாவிலையை அழகாக வச்சுட்டு மேலே தேங்காய் கலசம் வச்சுட்டு அப்படியே கொண்டு போய் பூஜை அறையில் அழகாக நீங்கள் இவங்களை அமர்த்திருங்க. நிரந்தர கலசம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக வீட்டில் இருந்து நமக்கு வாழ்வளிக்கக்கூடிய ஒரு கலசம்னு சொல்லுவோம் நம்ம. ரொம்ப அழகாக எளிமையாக இருக்கும். இது அழகாக இந்த கலசத்தை அமர வைக்கிறதுக்கான அந்த முக்காலியும் உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த முக்காலியின் மீது பார்த்தீங்கன்னா இந்த கலசம், அதுக்கப்புறம் அந்த மாவிலை, அதுக்கப்புறம் தேங்காய், இது எல்லாமே ஃபுல் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பிராஸ். வீட்டு பூஜை அறை அப்படின்னாலே ஒன்று பிராஸ் ஐட்டம்ஸ் இருக்கணும், இல்லைனா வெள்ளி பொருட்கள் இருக்கணும். வேறு எந்த பொருளும் வாங்கி வைக்காதீங்க. நானே உங்களுக்கு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஸோ இந்த பொருள்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பூஜை அறையில் நமக்கு ரொம்பவே அழகு சேர்க்கிறதோடு பார்த்தீங்கன்னா மங்களகரமான ஒரு வாழ்வழிக்கு அற்புதமான இறை ஆற்றலை அருளக்கூடியதான் இந்த நிரந்தர கலசம்னு சொல்லுவோம். வரக்கூடிய அக்ஷய திருதியை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் இந்த கலசத்தை ஃப்ரீ ஷிப்பிங்கில் நான் ஆல் ஓவர் இந்தியா பண்ணிகிட்ருக்கேன். அவைல் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் WhatsApp number கொடுத்துருக்கேன், நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அக்ஷய திருதியை அன்னைக்கு இந்த கலசம் வீட்டில் இருந்து நம்ம பூஜை செய்யும் பொழுது நமக்கு தேவையான அனைத்து அருளையும் நல்ல ஒரு ஆற்றலாக இந்த கலசம் கண்டிப்பாக அருளும்.